வணக்கம் நபர்களே நம்ம எனக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் ஹண்ட் டாக்ட் ஒன்று சேல்க்கு வந்திருக்கு அதை பற்றின டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டு உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிகேஷனாக வந்துடும் நம்பக்கூடிய உடனே ஈச்சர் ஃபோர் எயிட்டி இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர் இந்த வண்டியோட ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ஹவர்ஸ் வந்து ரன் தான் சொல்லிருக்கிறாங்க இந்த வண்டியோடய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நியூ டயர் ஃபிட் தான் சொல்லியிருக்காங்க இந்த வண்டியோட ஹெச் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி இந்த வண்டியில் வந்து நாலு டயருமே மூவிங்கில் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஃபுல் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது வித் ஆயில் பிரேக் அவைலபிள் இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா டாப் ஹூக் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் கண்டமங்கலம் அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதை சொல்லியிருக்காங்க இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் இந்த ரேட் வந்து ஃபைனல் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம் இந்த வண்டி இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணிக்க போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க உங்க வீட்டில் இந்த மாதிரியான ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ப சேனலில் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்